இனந்தெரியாத நபர்கள் என்கிற அரசோடு சேர்ந்து இயங்குகின்ற சிலர் இந்த நடவடிக்கையை செய்திருந்தார்கள் என்பது மிக வெளிப்படையாக தெரிகிறது. இதற்கு பின்னாலே ஒரு இராணுவத்தினுடைய மறைகரங்கள் இருப்பதாகவே தென்படுகிறது. கடந்த பதிமூன்றாம் தேதி இரவு பன்னிரெண்டு பதினைந்து மணியளவில் இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கிறது வீட்டின் மீதானது. இன்றைக்கு பதினாறாம் தேதி மாலை ஆகிறது. ஆனால் இதுவரையும் யாரும் கண்டுபிடிக்கப்படவில்லை. யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய police மா அதிபர் மற்றும் police குழுக்கள் தேடுகிறார்கள், பிடிக்கிறார்கள் என்று சொல்லுகிறார்களே தவிர இதுவரை யாரையும் பிடிக்க முடியவில்லை.
யாழில் ஊடகவியலாளரின் வீடு தாக்குதலுக்குள்ளாகி மூன்று தினங்களாகியும் இதுவரை எவரையும் போலீசார் கைது செய்யவில்லை என குற்றம் சாட்டிய பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் shritharan குறித்த தாக்குதலின் பின்னணியில் இராணுவத்தின் மறைகரங்கள் உள்ளதென தெரிவித்துள்ளார். achchuveli யில் தாக்குதலுக்குள்ளான ஊடகவியலாளரின் இல்லத்தை பார்வையிட்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
காரணம் என்று தான் பார்ப்போம்மா. சரி இருங்க காரணமா. நான் இன்று achchuveli யில் எங்களுடைய ஊடகவியலாளர் ஊடகவியலாளர்களில் ஒருவரான திரு பிரதீபன் அவர்களுடைய இல்லத்தில் நடைபெற்ற இனந்தெரியாத நபர்களுடைய வன்முறை தொடர்பாக பார்வையிடுவதற்காக வருகை தந்திருந்தேன். அவருடைய இந்த கதவுகள் வெட்டி நொறுக்கப்பட்டிருக்கிறது. அதே உள்ளுக்கு வீடு கொளுத்தப்பட்டிருக்கிறது. வீட்டில் இருந்த பொருட்கள் அடித்து நொறுக்கப்பட்டு மோட்டார் சைக்கிள் அடித்து கொளுத்தப்பட்டிருக்கிறது. அங்கிருந்த பொருட்கள் எல்லாம் சூறையாடப்பட்டு செல்லப்பட்டிருக்கிறது. இரவு ஒரு பன்னிரெண்டு மணி பன்னெண்டு பதினைந்து மணி அளவில் இந்த பகுதியிலே மோட்டார் சைக்கிள்களில் வந்த இனந்தெரியாத நபர்கள் என்கிற அரசோடு சேர்ந்து இயங்குகின்ற சிலர் இந்த நடவடிக்கையை செய்திருந்தார்கள் என்பது மிக வெளிப்படையாக தெரிகிறது. இதற்கு பின்னாலே ஒரு இராணுவத்தினுடைய மறைகரங்கள் இருப்பதாகவே தென்படுகிறது. ஏனென்றால் யாழ்ப்பாண மாவட்டத்திலே மூலைக்கு மூலை இடத்துக்கிடம் இராணுவ முகாம்களும் போலீசாரும் கடற்படை இராணுவம் விமானப்படை என்று குவிக்கப்பட்டிருக்கிற இந்த பிரதேசங்களில் எவ்வாறு வாள்களோடு பொல்லுகளோடு மோட்டார் சைக்கிளில் வந்து இவ்வளவு துணிகரமாக இனம் தேடி வெளியிலே நின்ற பேருந்துவை விட்டு ஓட்டோவை விட்டு மோட்டார் சைக்கிளை அதிலும் பிரதீபனுடையதென்று இனங்கண்டு அடித்து நொறுக்கி தாக்கி இருக்கிறார்கள். இந்த மோசமான சம்பவத்தை செய்வது ஒரு ஊடகவியலாளர்களை அச்சுறுத்துகின்ற நீண்டகால இடைவெளிக்கு பிறகு நடைபெற்ற சம்பவமாக தெரிகிறது. இதற்கு பின்னாலே அண்மையில் பலாலி பகுதிக்கும் வசாவிளான் பகுதிக்கும் விஜயம் செய்த நாட்டின் ஜனாதிபதி அவர்கள் சில காணி துண்டுகள் விடுவிப்பது தொடர்பில் அங்கிருந்த மக்கள் தங்களுடைய காணிகளை விடுவிக்கவில்லை என்று போராட்டம் நடத்தி அதில் வெளியிலே குவிந்திருந்த பொழுது செய்திகளை சேகரித்த காரணத்திற்காக இவரோடு இணைந்த செய்தியாளர்கள் இன்னும் ஒருவர் பரதன் மற்றும் பிரதீபன் ஆகியோர் இராணுவத்தால் அச்சுறுத்தப்பட்டும் இருக்கிறார்கள். இராணுவ புலனாய்வாளர்களால் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே இது ஒரு நான் நினைக்கிறேன் தொடர்ச்சியான சக்தி டிவியினுடைய செய்தியாளரான பரதனும் மற்றும் சுதந்திர ஊடகவியலாளரான பிரதீபன் அவர்களும் ஊடக செய்திகளை சேகரிப்பதற்கு எதிராக அச்சுறுத்தப்பட்டிருக்கிறார்கள். இது ஒரு தொடர் நடவடிக்கையாக இங்கு ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே அரசாங்கம் இராணுவம் போலீஸை குவித்து வைத்துக்கொண்டு ஒரு திறந்த வெளி சிறைச்சாலையில் அடக்குமுறைகளை இன்னும் விரிவுபடுத்தி வருவதையே இந்த விடயங்கள் கோடிட்டு காட்டுகின்றன. இது ஒரு சர்வதேச நாடுகளுடைய கவனத்திற்கும் ஏனையவர்களும் கொண்டு செல்லுகின்ற அதே நேரம் இதில் நாங்கள் விழிப்பாக இருக்க வேண்டும். இது முழுக்க முழுக்க இராணுவத்தினுடைய பின்பலத்தோடைய நடைபெறுகிறது என்பதையும் நாங்கள் இந்த இடத்திலே தெளிவாக புரிந்து கொள்ள முடிகிறது. கடந்த பதிமூன்றாம் தேதி இரவு பன்னிரெண்டு பதினைந்து மணியளவில் இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கிறது வீட்டின் மீதானது. இன்றைக்கு பதினாறாம் தேதி மாலை ஆகிறது. ஆனால் இதுவரையும் யாரும் கண்டுபிடிக்கப்படவில்லை. யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய police மா அதிபர் மற்றும் police குழுக்கள் தேடுகிறார்கள், பிடிக்கிறார்கள் என்று சொல்லுகிறார்களே தவிர இதுவரை யாரையும் பிடிக்க முடியவில்லை. இதுவே ஒரு ஜனாதிபதியினுடைய முகநூலுக்கு ஒருவர் தகவல் போட்டிருந்தால், அல்லது ஒரு ஜனாதிபதி போகிற பாதையிலே ஒருவர் நின்றிருந்தால், அல்லது யாராவது அரச உயர் பீடத்தைச் சேர்ந்தவர்களுக்கு எதிராக ஏதும் எழுதியிருந்தால் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரங்களில் அவர்களை கைது செய்கிறார்கள். ஆனால் இங்கே கடந்த மூன்று நாட்களாகியும் இவ்வாறான ஒரு தாக்குதல் நடைபெற்றவர்களை இன்னும் கைது செய்ய முடியவில்லை. இந்த நாட்டினுடைய police நடவடிக்கை என்பதும் இராணுவ அராஜகம் என்பதும் இதன் மூலம் மிக தெளிவாகவே தெரிகிறது. நாங்கள் பிடிக்கிறோம் பிடிக்கிறோம் தேடுகிறோம் என்று சொல்கிறார்கள். ஆனால் அவர்கள் தேடி பிடித்து ஒரு நியாயம் கிடைக்கக்கூடிய சூழலை உருவாக்க மாட்டார்கள் என்றுதான் மிக தெளிவாக தெரிகிறது. ஏனென்றால் இது இராணுவ பின்புலத்தோடு நடைபெற்றது. இங்கே போடப்பட்ட ஒரு துண்டு பிரசுரத்தையும் நான் ஊடகங்களிலே பார்த்தேன். திருநங்கைகளை சாட்டியிருந்தார்கள். அவ்வாறு திருநங்கைகளை சாட்ட வேண்டிய தேவையும் இல்லை. அவர்களுக்கும் பிரதீபனுக்கும் இடையில் என்ன தொடர்பு என்று ஒன்றுமே தெளிவாக இல்லை. ஆகவே இதை ஒரு திசை திருப்புவதற்காக இந்த இந்த தாங்கள் மேற்கொண்ட தாக்குதலை திசை திருப்புவதற்காக திருநங்கைகள் மீது இவ்வாறான பொய்க் குற்றச்சாட்டுகளையும் இந்த தாக்குதலை மேற்கொண்ட அரச உளவாளிகள் மேற்கொண்டிருக்கிறார்கள். இந்த விடயம் மிகவும் பயங்கரமானது. இது இன்றோடு நாளையோடு முடிவதாக தெரியவில்லை. தொடர்ந்தும் ஒரு அடக்குமுறைக்குள் கொண்டு செல்வதாகவே தெரிகிறது. இதனை நாங்கள் மிக வன்மையாக கண்டிக்கிறோம்.